கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பெருக பண்ணும் தேவன். தொடக்க நூல் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆண்டவரின் தூதர் அவளிடம், உன் வழிமரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்கு பெருகச் செய்வேன் என்றார். பிரியமானவர்களே, இன்று கூட்டு குடும்ப சூழ்நிலை என்பது வெறும் கனவாகவே உள்ளது. அனைத்து குடும்பங்களும் பிரிந்து காணப்படுகிறது. நிறைய குடும்பங்களுக்குள் மகிழ்ச்சி, அன்பு, ஒற்றுமை, சமாதானம் என்று எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு காரணங்களுக்காக காலம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, தினமும் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபியுங்கள். நம் தேவன் குடும்பத்தை கட்டுகிற தேவன். வேதத்தில் ஆபிரகாம் சாராள் குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் அவர்களிடம் ஆண்டவரின் தூதர், உன் சந்ததியை யாரும் எண்ண முடியாத அளவிற்கு பெருகச் செய்வேன் என்று கூறுகிறார். அதே போன்று அவர்களது சந்ததி பெருகியது. அவர்கள் விசுவாசித்தார்கள். சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் நம் தேவன் சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியவர். வழியே இல்லாத இடத்திலும் வழியை உண்டாக்குபவர். சாத்தியமே இல்லாத இடத்திலும் நம்மை சரித்திரம் படைக்கச் செய்பவர். அவரால் செய்ய முடியாத செயல்கள் ஒன்றுமே இல்லை. ஆபிரகாமும் சாராவும் இதை உறுதியாய் விசுவாசித்தார்கள். இறைவனின் சித்தத்தின்படியே நடந்தார்கள். அன்பானவர்களே, இன்று நாமும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை பற்றி பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நம்புங்கள். குடும்பத்திற்காக ஜெபியுங்கள். கணவன், மனைவி, பிள்ளைகள் ஆரோக்கியத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக ஜெபியுங்கள். தேசத்தின் ஆசீர்வாதத்திற்காக, எழுப்புதலுக்காக தினமும் பாரத்தோடு ஜெபியுங்கள். இறைவன் இன்று உங்கள் சந்ததியையும் பெருகச் செய்து உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களை உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி எங்களுக்கு சமாதானத்தை தாரும். எங்கள் சந்ததியை பெருகச் செய்து நிறைவாக ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.